மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் v.a.k பேசிகிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் என்னதுன்னா, இந்த தாட்ஸ்க்கும் அவேர்னஸ்க்கும் என்ன வித்தியாசம், தாட்ஸோட எஃபெக்ட்லாம் நம்ம நம்ம வாழ்க்கையில் எப்படி விளையாடிக்கிட்டு இருக்கு, நம்ம மைண்டோட எஃபெக்ட் நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்கு, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த திங்கிங்க்கும் அவேர்னஸ்க்கும் வித்தியாசம் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ இந்த திங்கிங்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த மாதிரி திங்கிங்னா ஒன்றுமே இல்லை, இந்த மைண்ட் கிரியேட் பண்ணுற தாட்ஸ் ஒரு சுச்சுவேஷனை பொறுத்து அப்படின்னு சொல்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பட் நிறைய பேர் அந்த திங்கிங்கும் அவேர்னஸ்க்கும் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. இந்த அவேர்னஸ்னா என்னதுன்னா, நம்ம மைண்டை யூஸ் பண்ணாம ஃபோக்கஸ் வைக்கிறது தான். மைண்டை யூஸ் பண்ணாம எப்படி ஃபோக்கஸ் வைக்கிறதுனா, நம்மளோட சென்ஸ் ஆர்கன்ஸ் வச்சு, நம்மளோட சென்சஸ் வச்சு ஃபோக்கஸ் பண்றது தான். இந்த ஃபைவ் சென்சஸ் இருக்குல்ல, அது வச்சு ஃபோக்கஸ் பண்றது தான் நம்ம அவேர்னஸ்ன்றது. ஜென்ரலா அவேர்னஸ்ல இருந்து வர ரிசல்ட்ஸ் தான் திங்கிங்ல இருந்து வர ரிசல்ட்ஸ் விட அதிகமா இருக்கும். ஸோ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாமா இப்போ? ஸோ மெயின் பார்த்தீங்கன்னா இந்த பர்செப்ஷன் தாங்க. பர்செப்ஷன்னா பாயிண்ட் ஆஃப் வியூ, நம்ம பார்க்குற பார்வை. நம்ம பார்க்குற பார்வை எப்படின்னா, நம்ம மைண்டு தான் நம்ம பார்க்குற பார்வையோட மெயின் இன்ஸ்ட்ருமெண்ட். இது ஏன் சொல்றேன்னா, இந்த மைண்டு தான் பார்க்குற பார்வையோட மெயின் இன்ஸ்ட்ருமெண்ட் ஏன் சொல்றேன்னா, இந்த மைண்டு வந்து நம்ம பார்க்குற பார்வைக்கு ஏற்ற மாதிரி தாட்ஸை கிரியேட் பண்ணிட்டு இருக்கும். ஸோ இந்த நம்ம பார்க்குற பார்வை எப்படி இருக்கும்னா, இந்த நம்ம நம்ம ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு பார்க்குற பார்வை வந்து வித்தியாசமா இருக்கும். பாயிண்ட் ஆஃப் வியூ. ஒருத்தன் வந்து அவனோட ஜாதிக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொருத்தன் வந்து அவனோட மதம் கண்ணில் பார்ப்பான், அவனோட பார்க்குற பார்வை அப்படி இருக்கும். இன்னொருத்தர் வந்து அவனோட அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி அவனோட பார்க்குற பார்வை இருக்கும். ஸோ இது மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா, மைண்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி தாட்ஸ் தான் கிரியேட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி தாட்ஸ் கிரியேட் பண்ணும்போது இந்த பார்க்குற பார்வைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மைண்டு தாட்ஸ் கிரியேட் பண்ணுது இல்லை பார்த்தீங்களா? ஸோ அந்த தாட்ஸ் தான் நம்ம வந்து உண்மை நினைச்சிட்டு இருப்போம். ஸோ அந்த தாட்ஸ் தான் ரியல் நினைச்சிட்டு இருப்போம். அந்த தாட்ஸ் தான் நம்ம லைஃபை ரூல் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த நம்ம லைஃபை ரூல் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த தாட்ஸ் எமோஷனும் சேர்ந்து விளையாடும். அதுக்கப்புறம் மைண்டு மைண்ட் அண்ட் பாடியில என்ன நடக்கும்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ நம்ம இந்த பார்க்குற பார்வை இருக்குல்ல, அதுலேருந்து கிரியேட் பண்ற தாட்ஸ் வந்து எந்த அளவுக்கு நம்ம தூரமா இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ரியாலிட்டிக்கு வந்து கிட்ட இருக்கும் அப்படின்றது அர்த்தம். ஸோ அது ஏன் சொல்றேன்னா, இந்த பார்க்குற பார்வை வந்து கரெக்டா இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி மைண்டு வந்து தாட்ஸ் வந்து கரெக்டான கிரியேட் தாட்ஸ் கிரியேட் பண்ணும். நம்ம பார்க்குற பார்வை தப்பு அப்படின்றது நம்மளுக்கே தெரியாது. நிறைய வாட்டி நம்ம பார்க்குற பார்வை வந்து கரெக்டுன்னு நினைச்சிட்டு இருப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மைண்டு வந்து பார்த்தீங்கன்னா தாட்ஸ் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த தாட்ஸ் வந்து நம்மள ரூல் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இருக்கும் காய்ஸ் மைண்ட் கேம்ஸ்னா என்னன்ட்டு. இந்த விழிப்புணர்வோட வேலை என்னதுன்னா, இந்த அவேர்னஸோட வேலை என்னன்னா வேலை என்னதுன்னா நம்ம மைண்ட் கேம்ஸ்ல இருந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மள தள்ளி வைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்மள தள்ளி வைக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த அளவுக்கு நம்ம ரியாலிட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்ட இருப்போம். அந்த அளவுக்கு நம்ம ரியாலிட்டி கிட்ட இருக்கும்னா அந்த அளவுக்கு நம்ம சந்தோஷத்துக்கு நெருக்கமா இருக்கும், ரியல் ஹாப்பினஸ்க்கு நெருக்கமா இருக்கும்னு அர்த்தம். இந்த மைண்ட் கிரியேட் பண்ற தாட்ஸ்ல இருக்குல்ல, அதுல இருந்து வர ஆக்ஷன்ஸ், அதுல இருந்து வர டிசைர்ஸ் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு துக்கத்தை தான் கொண்டு வரும். நான் ஒத்துக்கிறேன், எல்லா ஆக்ஷனுக்கு பின்னாடி காரணம் வந்து மெயின் வந்து தாட் தான். அந்த தாட்ல இருந்து தான் ஆக்ஷன் கிரியேட் ஆகுது. அந்த ஆக்ஷன்ல இருந்து தான், அந்த செயல்ல இருந்து தான் ரிசல்ட் கிடைக்குது. அந்த ரிசல்ட்ல இருந்து தான் நம்மளுக்கு சந்தோஷம் வருது. நான் இல்லைன்னு சொல்ல. பட் ஆனா இந்த நான் ஏன் சொல்றேன்னா, இப்போ புத்தர் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. நம்ம மெயின் வந்து இந்த நம்மளோட துக்கத்துக்கு காரணம் பாத்தீங்கன்னா நம்மளோட ஆசைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா அந்த ஆசைகள் இல்லாம இந்த உலகம் இந்த தூரம் இந்த அளவுக்கு நம்ம டெக்னாலஜி வளர்ந்துருக்குமா? நம்ம எது பண்ணாலும் அதுக்கு அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆசை தான். நம்ம பாத்தீங்கன்னா நம்ம வந்து எந்த ஆசையும் இல்லாம ஒரு நான் இருக்கணும் அப்படின்னு சொல்றது கூட ஒரு ஆசை தானே. பட் ஆனால் ஏன் அந்த மாதிரி அவர் சொல்றாருன்னா அவரோட இன்டென்ஷன் என்னன்றது நம்ம புரி என்னன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ புத்தரோட இன்டென்ஷன் என்னன்றது நம்ம புரிஞ்சுக்கணும் guys. ஏன் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆசைப்பட வேணாம்னு சொல்ல, பட் இருந்தாலும் அந்த நம்ம துக்கத்துக்கு காரணம் ஆசை அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, நம்ம படுற ஆசை வந்து முக்காவாசி ஆசை வந்து முட்டாள்தனமான ஆசை தான். ஏன் சொல்றேன்னா, நம்ம படுற ஆசை வந்து எங்கேருந்து வருது? தாட்ஸ்ல இருந்து கிரியேட் ஆகுது. இந்த தாட்ஸ் எங்கேருந்து வருது? இந்த மைண்ட்ல இருந்து கிரியேட் ஆகுது. இந்த மைண்ட் எப்ப இந்த தாட்ஸ் கிரியேட் பண்ணுது? நம்ம பாக்குற பார்வை தப்பா இருக்கும் போது வர, நம்ம பாக்குற பார்வை தப்பா இருக்கும் பாத்தீங்களா, அதுல இருந்து நம்ம மைண்ட் வந்து தாட்ஸ் கிரியேட் பண்ணுது. அந்த தாட்ஸ் தப்பா இருக்கிறதுனால அந்த நம்மளோட ஆசைகள் கிரியேட் ஆகிற அந்த ஆசை கூட பாத்தீங்கன்னா தப்பா தான் இருக்கு. ஸோ இதனால அந்த ஆசைனால நம்மளுக்கு துக்கம் வந்துடுது, ஈஸியா வருது. பட் ஆனா உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டா இருந்துச்சுன்னா நம்ம தாட்ஸ் கரெக்டா இருக்கும். நம்ம தாட்ஸ் கரெக்டா இருந்துச்சுன்னா நம்மளோட ஆசைகள் கூட கரெக்டா இருக்கும். நம்மளுக்கே நம்மளே ஆச்சரியப்பட்டுருவீங்க. நம்ம பிஃபோர் இந்த இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி ஸ்பிரிச்சுவல் லைஃப் என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முட்டாள்தனமான ஆசைலாம் நம்மளுக்கு இருக்கும். நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப் என்டர் ஆனதுக்கு அப்புறம் நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சேஞ்ச் ஆயிடும். நம்மளோட பர்செப்ஷன் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா நம்ம மைண்ட் வந்து சேஞ்ச் ஆயிடும். நம்ம அதுக்கப்புறம் நம்மளோட தாட்ஸ் வந்து சேஞ்ச் ஆயிடும். அப்புறம் நம்மளோட ஆசைக்கு வந்து ஒரு அர்த்தம் இருக்கும். ஸோ இந்த விழிப்புணர்வு வந்து என்ன பண்ணும்னா, இந்த awareness என்ன பண்ணும்னா, நம்ம லைஃப்ல இருக்கிற அந்த ரியாலிட்டி இருக்கு பாத்தீங்களா, அந்த ரியாலிட்டியை என்ஜாய் பண்ண வைக்கும். அந்த ரியாலிட்டி என்னன்றது புரிஞ்சுக்க வைக்கும். ஆனா நம்ம வந்து மைண்ட் என்ன பண்ணுதுன்னா, நம்ம தாட்ஸ் வந்து நம்மளோட தாட்ஸ் தான் ரியல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பர்செப்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ அது தப்பு, அதுதான் ரியல்னு சொல்லிட்டு நம்மளோட இமேஜினரி வேர்ல்ட நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். அதுதான் ரியல்னு நினைச்சுக்கிட்டு நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருப்போம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா துக்கம் நம்மளை விட்டு போகாது. ஸோ அதனால மெயின் என்னதுன்னா இந்த விழிப்புணர்வு. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம் கைஸ். ஸோ அது வந்து எவ்வளவு முக்கியம்னா இந்த தாட்ஸ் விட ரொம்ப முக்கியம். இந்த தாட்ஸ் தப்புன்னு நான் சொல்ல, நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ தப்பா இருக்கும்போது நம்ம தாட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா தப்பா இருக்கும். நம்ம அதுல இருந்து வர ஆசை வந்து ஆட்டோமேட்டிக்கா தப்பா இருக்கும். அது அதுக்கப்புறம் அதுல இருந்து வர துக்கம் வந்து நேச்சுரலா இருக்கும் நேச்சுரலா இருக்கும். இது நான் சொல்ல, பெரிய பெரிய என்ன ஒரு நீங்க ஸ்பிரிச்சுவல் இது எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த மைண்டை வந்து கொஞ்ச நேரத்துக்கு ஆஃப் பண்ணி வச்சிருங்க. ஏன் மைண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த மைண்ட் ஆஃப் பண்ணி வச்சா நம்ம உலகம் ஓடாது, கரெக்ட் தான். பட் இருந்தாலும் ஏன் சொல்றேன்னா, நம்ம முக்காவாசி நைன்டி பர்சன்ட் வந்து மோர் தென் நைன்டி பர்சன்ட் வந்து நம்மளோட மைண்ட்ல வந்து இந்த ஸ்டூபிட் தாட்ஸ் தான் ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த அதனால தான் நம்ம மைண்ட் வந்து கொஞ்சம் தள்ளி வைங்க தள்ளி வைங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அதனால தான் மைண்ட் வந்து தள்ளி வைங்கன்னு சொல்றாங்க தவிர, மைண்ட்ல தள்ளி வைக்கிறதுனால மைண்ட் தள்ளி வைக்கிறதுனால யூனிவர்ஸ்க்கு அகேன்ஸ்ட் தான், நான் இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் ஏன் மைண்டை வந்து தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, நம்ம தாட்ஸ் வந்து நம்ம கிரியேட் பண்ற தாட்ஸ் வந்து தப்பா இருக்கு, அதனால தான் நம்ம மைண்டை வந்து தள்ளி வைங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த தாட்ஸ் வந்து நம்மளோட அடையாளத்தையே திருப்பி போட்டுரும். நம்மளோட அடை நம்மளோட அடையாளத்தையே நம்மள தப்பா புரிஞ்சு வச்சிரும். எப்படின்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் பேசினேன், இந்த பாக்குற பார்வை வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாக்குற பார்வை பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்ப நம்ம வந்து ஒரு மதம் பார்வையில பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீ வேற மதம், நான் வேற மதம் அப்படின்னா நீ வேற மனுஷன் நான் வேற மனுஷன் அப்படின்றது ஒரு பாயிண்ட் அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு ஒரு முடிவுக்கு நம்ம வந்துருவோம். இப்ப ஜாதி பார்வையில பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீ வேற ஜாதி நான் வேற ஜாதி, நான் மேல நீ கீழே, சோ நான் வேற நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு இல்லைன்னா நாலா நாளைக்கு என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா சண்டையில தான் முடியும். ஸோ இது எதனால வருது இந்த சண்டை அப்படின்றது முக்கியமான காரணம் என்னதுன்னா இந்த தாட். இந்த தாட் எதனால வருதுன்னா இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து வருது. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ சரியா இருந்துச்சுன்னா தாட் சரியா இருக்கும். அப்புறம் தாட் சரியா இருந்துச்சுன்னா நம்மளோட அடையாளம் கூட என்னன்றது நம்ம கிளியரா புரிஞ்சுப்போம். ஸோ இந்த அடையாளம் என்னன்றது நம்ம கிளியரா புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம சண்டை போடவே மாட்டோம். நம்ம எல்லாரும் ஒண்ணு அப்படின்னு தான் இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு வந்துட்டாலே நம்ம எல்லாரும் ஒண்ணு அப்படின்றது தான் அதுவே சொல்லுது. நம்ம இந்த ஜாதி மதம்ன்றது நம்ம தான் பிரிச்சு பார்த்து பேசிக்கிட்டு அதுக்கு வேற நம்ம நீ வேற ஸ்பிரிச்சுவல் நான் வேற ஸ்பிரிச்சுவல், இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியை பாதியா உடச்சிக்கிட்டு இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியை நம்ம தப்பா புரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப thanks guys. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you once again.